அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Lovely Cooks. நம்ம இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா ஹைதராபாத்தி சிக்கன் தம் பிரியாணி. அது எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. பேன் வச்சுருக்கேன், அதில் ஆயில் ஊற்றிருக்கேன். ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து நீட் நீட்டாக வெட்டின வெங்காயம் போட்டு நல்லா இதை ப்ரௌனாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பிரியாணிக்கு வந்து நிறைய பேர் கலர் ஆட் பண்ணுவாங்க, ரெட் கலர், க்ரீன் இந்த மாதிரி கலர் ஆட் பண்ணுவாங்க. நான் வந்து இதில் கலர் ஆட் பண்ணல. கலர் ஆட் பண்ணாமல் நேச்சுரலாகவே இருந்துச்சு. ஒயிட்டும் எல்லோவாக இருந்துச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கலர் நம்ம ஆட் பண்ணால் உடம்புக்கு ரொம்பவே கெடுதல் இது. இந்த தம் பிரியாணிக்கு வந்து நம்ம முக்கால் பதத்தில் பிரியாணி ரைஸ் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி இதை கொதிக்க வைக்கணும். அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஸ்பைசஸ் போட்டுக்கலாம். ரம்ப இலை, பிரியாணி இலை, அன்னாச்சி பூ, மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், 2 குழிக்கரண்டி எண்ணெய் இதெல்லாம் ஊற்றி நம்ம கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போட்டு முக்கால் பதத்தில் வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து டார்க் ப்ரௌனாக நான் நல்லா வறுத்து வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம அரிசி போட்டு முக்கால் பதத்துக்கு வேக வச்சு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம சிக்கன் மேரினேட் பண்ணி வைக்கலாம். க்ளீன் பண்ண சிக்கன் போட்டிருக்கேன். இதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் இது எல்லாமே ஒரு ஸ்பூன் போட்டுட்டு இதில் வந்து லெமன் ஜூஸ் ஊற்றிக்கணும். லெமன் ஜூஸ் ஊற்றுனதுக்கப்புறம் 3 பச்சை மிளகாய், க்ளீன் பண்ணி வச்சுருக்க புதினா, கொத்தமல்லி, பிரியாணி மசாலா 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதுக்கு 2 பட்டை, 4 ஏலக்காய், 1 கப் தயிர், இதுக்கு தேவையான அளவு உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதில் போடணும். போட்டதுக்கப்புறம் 3 குழிக்கரண்டி எண்ணெய் இதில் ஊற்றி நம்ம வறுத்து வச்ச வெங்காயத்தை இதில் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வைக்கணும். அப்போ தான் அந்த சிக்கன் மசாலாவோட ஊறி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது ஒரு 1/2 அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் வரையும் நல்லா ஊறினா பிரியாணி ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ரைஸ் முக்கால் பதம் வெந்துருச்சு. நம்ம தண்ணி வடித்து இதை ஓரமாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பேன் சூடானதுக்கப்புறம் இதை நம்ம மேரினேட் பண்ண சிக்கனை அப்படியே இதை போட்டுடலாம். இதுக்கு மசாலா எதுவும் நம்ம திருப்பி ஆட் பண்ண தேவையில்லை, ஏன்னா இதை ஆல்ரெடி நம்ம ஆட் பண்ணியே வச்சுருக்கோம். இதில் எண்ணெயை ஊற்ற தேவையில்லை. அப்படியே நம்ம போட்டு மூடி போட்டு ஒரு முக்கால் பதத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது முக்கால் பதம் வெந்துருச்சு. சிக்கன் முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் நம்ம எதில் பிரியாணி செய்ய போகிறோமோ அதில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கிரேவி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கிரேவி நான் எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சதுக்கப்புறம் வேக வச்ச பாஸ்மதி ரைஸ், அதுக்கு மேலேயே வறுத்தெடுத்த வெங்காயம், அப்புறம் புதினா, கொத்தமல்லி இது போட்டதுக்கப்புறம் திருப்பி ரிப்பீட்டடாக 1 by 1 நான் போட்டுக்கிட்டேன். நம்ம தனியாக எடுத்து வச்ச கிரேவியும் இதில் ஊற்றிக்கலாம்.
இதில் ஃபைனலாக சுற்றி நம்ம நெய் ஊற்றிக்கலாம். ஊற்றுனதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் வறுத்து எடுத்து வச்ச எண்ணெய் இருக்குல்ல, அதையும் ஒரு 3 குழிக்கரண்டி ஊற்றி இதை நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம தம் போட்டுடலாம். பிரியாணி தம் போட்டு வச்சுருக்கேன். அந்த கல் சூடாகிறதுக்கு நம்ம 10 நிமிஷம் ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறம் சிம் பண்ணி நம்ம மூடி போட்டு தம்மில் வச்சிடலாம். வேகட்டும் பிரியாணி. நடுவில் கிளறி விட்டுட்டு நான் திருப்பி மூடி போட்டு மூடி வச்சுட்டேன். HYDERABADI CHICKEN DUM BIRYANI ready ஆயிடுச்சு. உண்மையிலே டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம நார்மல் பிரியாணி சாப்பிட்றதோட இது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.